அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளப்பட்டி ஜமாத்து உண்மையிலே பல்ல கலட்டணும் அந்த ஜமாத்துக்கு. அந்த ஜமாத்தே மொத்தத்தில் கழட்டி விட்டுறணும். அதுக்கடுத்து என்னென்னா இன்னொரு ஜமாத்து கோயம்புத்தூரில் ஆர்எஸ்புரம், அவங்களும் ரெண்டு, அவங்க ஒரு சுன்னத்து ஜமாத்து, குர்ரத்துல் ஐன் ஹனஃபி சுன்னத்து ஜமாத்து. அது வந்து என்னென்னா தாருஸ்ஸலாம் மஸ்ஜிது. இந்த ரெண்டு ஜமாத்தும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, தேர்தல்னால பத்தொம்போதாம் தேதி தேர்தலுங்கனால ஜும்மாவுடைய நேரத்தையே என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா தள்ளி வச்சிருக்கிறாங்க. பயானும் இல்லை. பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை தேர்தலை முன்னிட்டு அவர் எழுதும் போதே என்னன்னா, தேர்தலுக்காகத்தான் நம்ம என்னமோ அனுமானமாக சொல்லலை, இதை தேர்தலுக்காகத்தான் நாங்கள் வந்து தள்ளி வைக்கிறோம். எதை தள்ளி வைக்கிறோம்? ஜும்மா பாங்கு பன்னெண்டு முப்பதை, ஜும்மா தொழுகை பன்னெண்டு நாற்பது, ஜும்மா பாங்கு வந்து பன்னெண்டு முப்பது, ஜும்மா தொழுகை வந்து பன்னெண்டு நாற்பதாம். குறிப்பு பயான் இல்லை பாருங்க. அதே மாதிரி உவ அஸ்ஸலாமு அலைக்கும், அது ஆமாம், அது ஒன்று தான் குறைச்ச. ஆர்எஸ்புரம் கோயம்புத்தூரில் எதிர்வரும் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி நாலு அன்று நடைபெற உள்ள தேர்தலை முன்னிட்டு அன்று நடைபெற உள்ள ஜும்மா தொழுகை கீழ்காணும் முறையில் நடைபெறும். இவங்களா ஒரு முறை வச்சுக்கிட்டாங்க. பன்னெண்டு நாற்பதுக்கு ஜும்மா பாங்கு, குத்துபா ஒரு மணிக்கு தொடர்ந்து தொழுகை நடைபெறும், பயான் இல்லை. அப்ப இந்த அளவிற்கு தேர்தலுக்காக என்னன்னாக்க பள்ளிவாசல்ல உள்ள தொழுகையை மார்க்கத்தையே வந்து வளைச்சு டயத்தை வந்து மாத்தி அல்லாவிடத்திலே குற்றவாளியாக கூடிய அளவிற்கு இன்றைக்கு வந்து ஜமாத்தார் ஹனஃபி மதுகபான். அப்ப இவர்களை வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க மக்களை வந்து? ஏன்னா இன்றைக்கு வந்து ஜும்மா என்பது வந்து எவ்வளவு ஒரு முக்கியமான ஒன்று. இதா நூதிய சலாத்தி வல் யோமில் ஜுமா, ஜும்மா தினத்தென்று உங்களுக்கு வந்து அழைக்கப்பட்டால் நீங்கள் வந்து ஃபஸ்ஓ இலா திக்ரில்லா, அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக நீங்கள் விரைந்து விடுங்கள், வியாபாரத்தை விட்டு விடுங்கள். வியாபாரத்தை விட்டுற சொல்லிட்டான் அல்லாஹ். இது இந்த தேர்தல் நடக்குதே, தேர்தலில் என்ன நடக்குது? இது ஓட்டு போடுவது மாத்திரம் இந்த தேர்தல் நடக்குதா? தொழுதுட்டு போய் போக முடியானே. அப்ப இது ஒரு இந்த தேர்தலே சொல்ல போனா வந்து வியாபாரம் தான் நடக்குது. வியாபாரத்தை உங்களுக்கு வந்து சொந்தமாக உள்ள உங்க வியாபாரத்தையே அல்லாஹ் விட்ட சொல்லிட்டு தொழுகையை தான் அல்லாஹ் பிடிக்க சொல்றானே தவிர தொழுகையை வந்து தள்ளி போட்டுட்டு பயானும் இல்லையா. கொத்துபா நடைபெறும், ஒரு பள்ளியில கொத்துபா நடைபெறும், பயான் கிடையாது. அப்ப கொத்துபானா என்ன பயான்னா என்னன்னு அந்த மக்களுக்கே தெரியல பாருங்க, அந்த அந்த ஜமாத்துக்கே தெரியல, நிர்வாகத்துக்கே தெரியல. அப்ப இவங்க எதை விட்டுருக்காங்க பாருங்க மார்க்கத்தை. இப்போ அல்லாஹ் அல்லாஹ் மார்க்கத்தை கத்துக் கொடுக்குறான். அத்தோ அல்லிமூன் அல்லாஹ ஃபி தீனிக்கும், மார்க்கத்தை அல்லாவிற்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இவங்க பாருங்க, மார்க்கத்தை மாத்தி வைக்கிறதுக்கு மார்க்கத்துல உங்களுக்கு அனுமதி இருக்குதா? அப்ப நீங்க அல்லாஹ் உங்களுக்கு விதிச்சிருக்கிறான்னா அல்லாஹ் சொல்றதை கேட்பீங்களா? நீங்க அல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுப்பீங்களா? எதற்காக நீங்க வந்து தொழுகையை தள்ளி போட்டீங்க? இதற்கு என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்க செஞ்சீங்க? எங்க ஆதாரம் காட்டுங்க பாப்பா. ஹனாஃபி மதுகளை ஆதாரம் காட்டுங்களேன்.
ஹனஃபி மதுஹபுகள்ல நீங்க ஆதாரம் காட்டுங்க. அப்ப தேர்தலுக்காக தொழுகையை தள்ளி போடக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா நாளைக்கு என்னவெல்லாம் செய்வீங்க? சுதந்திர போராட்டத்துல அப்படித்தான் பண்ணாங்க. ஜும்மாவுடைய மேடைகளை சுதந்திரத்துக்காக பயன்படுத்தினாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனா பயன்படுத்தி இடஒதுக்கீடு வேணாம், நீ வெட்டுற முடி கிராப்பு அதெல்லாம் வேணாம், அதே மாதிரி வந்து ஃபேண்டே போடாமலாம் ஃபேண்டெல்லாம் போடக்கூடாது, இது வந்து வெள்ளைக்காரனுடைய இது கலாச்சாரம் என்று சொல்லி அப்படியே வந்து அப்படியே இறங்கிடுறது. இவங்க வந்து அப்படியே இறங்கி நாட்டுக்காக நீங்க தியாகம் பண்ணி, தேர்தலுக்காக நீங்க தியாகம் பண்ணி, கடைசியில் உங்களுக்கு பட்டம் என்ன? தீவிரவாதிங்கிற பட்டம். நீங்க இவ்வளவு தியாகம் பண்ணாலும் உங்களுக்கு இந்த நாட்டுல என்ன பட்டம் கொடுக்குறாங்க? தீவிரவாதி, பயங்கரவாதி அப்படின்னு தானே உங்களுக்கு பட்டம் கொடுக்குறாங்க. அப்ப இது போன்று மார்க்கம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறதா? இன்னும் சொல்ல போனா ப பயான்கிறது எவ்வளவு ஒரு இந்த அறிவுரை, பயானுல் இன்னாஸ், மனிதர்களுக்கு இது அறிவுரையாக இருக்கிறது. இந்த இதை கொத்துபானாலே உங்களுக்கு விளங்கல. கொத்துபா உரை நிகழ்த்துறாங்கல்ல, இதை வந்து என்ன செஞ்சிடறதுனாக்கா அரபியில நிகழ்த்திடுறது. ஆனா கீழே நின்று அசர்த்து ஒரு உரை நிகழ்த்துவாரு. இப்படி மார்க்கத்துல இருக்குதான்னா இது கிடையாது. அதனாலதான் பயான் கிடையாது. ஒரு பள்ளியில கொத்துபா, அங்க மெம்பர்ல இரண்டு இருப்பு இருப்பாங்க. அதைத்தான் வந்து நம்ம தமிழ்ல பண்ணணும், உரை நிகழ்த்தணும். அறிவிப்பு செய்யறது தௌஹீத் ஜமாத்துல எப்படி பண்ணுவாங்கன்னாக்கா கடைசியில தரையில நின்று இந்த அறிவிப்புலாம் செய்வாங்க. ஆனா அந்த கொத்துபா வந்து கரெக்டா நிகழ்த்திடுவாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னாக்கா பயான் வேறு, கொத்துபா வேறு. கொத்துபாவை அரபில ஒரு புத்தகத்தை பார்த்து படிச்சு விட்டு உட்காந்துற இரண்டு இருப்பு, அதை தமிழ்ல சொன்னான்னு அதுவே தெரியல. அறிவு அறிவுரையை வந்து கடைசியா சொல்லுவாங்க. என்ன செய்வாங்க இவங்க? என்ன செய்யறதுன்னா அறிவுரையை வந்து உரை மாதிரி நிகழ்த்திடுறது. உரை மாதிரி நிகழ்த்திட்டு அதுல ஏறி நின்று அரபியில ஒரு உரை ஒரு உரை நிகழ்த்துறது, அதை எழுதி வச்சதை படிக்கிறது. நான் தெரியாமல் கேட்கிறேன், ஏன் பத்து மணிக்குள்ள போய் வாக்களிச்சா என்ன? ஜும்மாவிற்கு முன்பாக நீங்கள் வாக்களித்து விட்டு வந்து விடுங்கள் என்று ஒரு அறிவிப்பு பலகைகளை எழுதி போடுங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்தன்று நீங்க என்ன செய்யுங்கன்னாக்க வெள்ளனமே போய் வாக்களிச்சுட்டு வாங்க என்று சொல்லி நீங்க எழுதி போடலாமே. அல்லது வந்து ஜும்மாவை முடிச்சுட்டு சீக்கிரம் போய் நீங்க வாக்களிச்சுட்டு வாங்கன்னு எழுதி போடாமே. ஏகப்பட்ட வழிகள் இருக்கிறதே. ஜும்மாவை தள்ளி போடுவதற்கு என்ன நியாயமான காரணங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அந்த ஒரு மணி நேரத்தை நீங்க தள்ளி போடுறீங்களே, அதுக்கு முன்னாடி எவ்வளவு நேரம் இருக்குது வாக்களிக்கிறதுக்கு? அப்ப போய் நீங்க மக்களை வாக்களிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அப்படி நீங்கள் அறிவிப்பு செய்திருந்தால் நீங்க ஓகே, நீங்க நியாயமானவங்க, நீங்க கரெக்டானவங்க என்று நம்ம சொல்லலாம். அப்ப எவ்வளதோ வழிகள் இருக்கிறது, அந்த வழிகளையெல்லாம் விட்டுவிட்டு நீங்க ஜும்மாவை தள்ளி போடக்கூடிய ஒரு வழியை கையில் எடுத்திருக்கிறீர்களே, அதுதான் உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இவங்க அதனுடைய மகத்துவம் தெரியணும்ல, அதனுடைய மகத்துவம் தெரியணும், அதனுடைய அறிவுரை தெரியணும், அதனுடைய தாத்பரியம் தெரியணும். அப்ப ஜும்மா தினத்தை அன்னைக்குன்னு ஒருத்தர் பாங்கு சொன்ன ஒன்ன உள்ள இருந்தாருன்னா அவருக்கு வந்து ஒரு ஒட்டம் குர்பானி கொடுத்த ஒரு நன்மை.
அதுக்குன்னு டைம் இருக்குதுல்ல, குத்துபா கொத்துபா நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அப்ப அந்த கொத்துபா நேரம் நீங்க தான் அதுக்கு வந்து ரொம்ப அதுக்கு வந்து பக்தி வச்சிருக்கிறீங்க. அந்த கொத்துபா நேரத்தையே நீங்க வா நீங்க வந்து மாத்தி விட்டுட்டீங்களே, உங்களெல்லாம் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. நீ இப்படியான நிர்வாகங்களும் கோயம்புத்தூர்ல இருக்குது, பள்ளப்பட்டியில இருக்குது. அப்ப மக்கள் தான் இவர்களை வந்து கேள்வி கேட்கணும். மக்கள் இது போன்ற ஜமாத்தார்களை வந்து நீங்கள் வந்து புறக்கணிங்க, நிர்வாகத்தை விட்டு இறக்குங்க. அப்ப இப்படியான ஒரு மனுஷன் வந்து அந்த வெள்ளிக்கிழமை தான் அந்த பயானை கேட்கறதுக்கு வர்றான், அறிவுரையை கேட்கறதுக்கு வர்றாங்க. அப்படிப்பட்ட மக்களை நீங்க நேரத்தை மாத்தி போட்டு சும்மாவே வந்து எப்படி உங்க உரை நிகழ்த்துவாங்க அப்படின்னா, சில பள்ளிகள்ல, அநேகமான பள்ளிகள்ல இப்ப நிறைய மாறி இருக்குது. என்ன செய்வாங்கன்னாக்க, இக்காமத்து சொல்லையில தான் நிறைய பேர் போவாங்க. ஆரம்பத்தில் அந்த ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை இருக்குல்ல, அதை அடையிறதுக்கு அதிகமான பேர் வரமாட்டாங்க. வயசானவங்க, வேலை இல்லாதவங்க, வேலையை விட்டுட்டு வரமாட்டாங்க. அதுக்கு பிறகு வேலைக்கு போங்க, அல்லாஹ்வுடைய அருளை தேருங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப என்ன செய்வாங்கன்னாக்கா, அதுக்கப்புறம் வந்து மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை, அந்த நன்மையை இவர்கள் இழக்க வைக்கிறார்கள். ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை இருக்கிறது, அதை இவர்கள் இழக்க வைக்கிறார்கள். அதுக்கப்புறம் கோழி, அதுக்கப்புறம் முட்டை, அப்படி வரிசையா வருதா இல்லையா? குர்பானி கொடுத்தல் என்பது காசை செலவழித்து மற்ற மக்களுக்கு நம்ம செய்வோம். என்ன செய்வோம் அப்படின்னாக்கா, அந்த ஒட்டகத்தை அறுத்து கொடுப்போம். அதை காசு செலவு இல்லாம உள்ள உட்காந்துட்டா உடனே உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கணும். அப்ப அந்த நன்மையை இவர்கள் தள்ளி போடக்கூடிய ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். அப்ப இப்படியான ஒரு ஜமாத்தார்களை கண்டிப்பாக மக்கள் புறக்கணிக்க வேண்டும். இந்த மாதிரியாகவா உங்களுக்கு வந்து அறிவிப்பு செஞ்சாங்க தேர்தல் நடத்த சொல்லி? அப்படி என்ன நீங்க தேர்தலில் நீங்க வந்து வாண்டடா வண்டியில ஏறுறீங்க? நீங்க வாட்டுக்கு தொழுதுட்டு அதை விட என்ன முக்கியம் இருக்கிறது? இதை நான் ராமே அவங்களே சொல்லுவாங்க, ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைண்டு. அப்ப யார் ஆண்டான்னா, யார் வந்தான்னா, யாரு போனான்னா, அல்லாவிடத்துல பிரார்த்தனை தொழுது அழுது பிரார்த்தனை செய்து அல்லாஹ் ஒரு சிறந்த ஆட்சியாளனை உண்டாக்குவானே, அதை விடவா நீங்க போய் தொழுகையை தள்ளி போட்டு போய் ஓட்டு போடுறது சிறந்த ஆட்சியாளரை உண்டாக்கிற போகுது? அப்படியா வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரியா வந்து உங்களுக்கு மார்க்கத்துல செய்ய சொல்லியிருக்குது. அல்லாவிடத்திலே அழுது தொழுது துவா செய்து விட்டு அதுக்கப்புறம் நீங்க ஓட்டு போட போங்க. அல்லாஹ் சிறந்த, நீங்க ஓட்டு போட்டா, நீங்க இப்படின்னா இந்த இந்த ரெண்டு ஊர்ல நீங்க வந்து போய் ஓட்டு போட்டதுனால சிறந்த ஆட்சியாளர் அமைஞ்சிருவாங்களா? இல்ல ஓட்டு போடாதனால அமைய மாட்டாங்களா? இல்லா ஐயஷ அல்லா, அல்லாஹ் நாடுவதை தவிர நீங்கள் நாடுவதில்லை. அவன் நாடுனா தான் நடக்கும், நீங்கள் நாடுனா நடந்துருமா? அப்ப நீங்க நாடி போய் போற ஓட்டுக்காக இபாதத்துகளை தள்ளி போட்டிருக்கிறீர்களே, தொழுகையை தள்ளி போட்டிருக்கிறீர்களே. அல்லாஹு பஷீருன், பார்ப்பவன், அல்லாஹு பார்த்து கொண்டிருக்கிறான். அப்ப அல்லாஹ் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் வந்து இதை வந்து நான் உங்களுக்கு வந்து நாங்கள் எச்சரிக்கையா சொல்கிறோம், தயவு செய்து இதிலிருந்து நீங்கள் வந்து விலகி கொள்ளவில்லையானால் இன்ன பதுஷல ரப்பிக்கல சதீத், அல்லாஹ்வுடைய பிடி மிக கடுமையானது.
அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இபாதத்தில் நீங்கள் வந்து இது போன்று தள்ளி போடக்கூடிய வேலையை செய்கிறீர்கள். இதற்கு கண்டிப்பாக அளவினுடைய இபாதத்துகளையும் பாதிக்கும். இதை மறுமையில் நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆகையால் இது போன்ற விஷயங்களிலிருந்து விலகிக் கொள்ளக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.